இதில் உடன்பாடு கிடையாது, நாடார் கிடையாது, எந்த சாதி கூட்டத்துக்குமே நான் போக மாட்டேன், சாதி சார்ந்த நிகழ்ச்சிகளுக்கு நான் செல்ல மாட்டேன்னு அவங்க சொல்லியிருக்கலாம்.
பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய மண், தலைவர் kalangar அவர்களுடைய மண். தயவு செய்து இன்னொரு பத்திரிகையில இத்தனை ஜாதி பெயர்களோடு அடிக்காதீங்க.
கோயம்பேடு மதுரவாயில் சங்கன்னு சொன்னாங்களே தவிர நாடாருங்கிறத அவங்க அப்பவுமே வந்து சொல்லலை. அப்பவுமே நாடார்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு kanimozhi அவர்களுக்கு இருந்தது. தட்சிண மராட சங்க நிர்வாகிகிட்ட போய் நாடார் ஓட்டில் எனக்கு வாங்கி கொடுங்க ஐயா, நாயுடு சங்கத்தில் போய் நாயுடுங்கள்ட்ட போய் ஐயா, இந்த மாதிரி எல்லா சாதி மக்களிடம் வாக்கு பிச்சை கேட்கிறார்கள். இது என்னமோ புதுசாக நேற்று வந்து நாங்கள் நாடார்னு போட்ட மாதிரியும் இவங்க வந்து புதுசாக எங்களுக்கு அறிவுரை சொல்றோமே, அப்படி கிடையாது. எங்களுடைய பாரம்பரியம் பண்பாடு வந்து எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி இருக்கு. kalangar karunanithi அவர்கள் 1996 பிஜேபி கோல்டன் பீச்சில் நடைபெற்ற மாநாட்டில் வந்து பேசினார். சங்கரலிங்கனார் ஒரு நாடார், தாளமுத்து ஒரு நாடார், தமிழுக்காக தமிழ் மொழிக்காக வாழ்ந்த ஆதித்தனார் ஒரு நாடார், பொற்கால ஆட்சி கொடுத்த காமராஜர் ஒரு நாடார்னு பேசினார். யார் பேசினா? உங்களோட அப்பா தமிழ்நாட்டில் 5 முறை ஆட்சியில் இருந்த முதல்வர் kalangar karunanithi அவர்கள். அவங்களோட நீங்க ஒன்றும் பெரிய அறிவாளி கிடையாது. அருப்புக்கோட்டை உறவின் முறையாக இருக்கலாம், விருதுநகர் உரிமையாக இருக்கலாம், சிவகாசி உறவின் முறையாக இருக்கலாம், நெல்லை தூத்துக்குடி நாடார் பரிபாலன சங்கம், நெல்லை நாடார் சங்கம் தான் ஸ்கூல் பேரே இருக்குது. தட்சிண பாரத நாடார் சங்கத்து கல்லூரியிலேயே நாடார் தான் இருக்கு. எல்லா இதுலேயுமே எங்களுடைய அடையாளத்தை நாங்கள் வைத்திருக்கோம். எங்கள் அடையாளத்தை தடுத்து விடுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? நீ எதற்கு எங்க சமுதாயத்தை பற்றி பேசுகிறாய்? இதான் எங்களுடைய கேள்வி.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழ்நாடு நாடார் சங்கத்தினுடைய தலைவர் திரு muthu ramesh nadar அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
பாராளுமன்ற உறுப்பினர் kanimozhi அவர்கள் ஒரு நாடார் சங்க கட்டிட திறப்பு விழா கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசுகிறாங்க. பேசும்போது பத்திரிகையை பார்க்குற நிறையா பேருக்கு பின்னாடி ஜாதி பெயர் இருக்குது, ஜாதி பெயரை குறிப்பிடக்கூடாது, அந்த பெருமை வாய்ந்த மாநிலம் தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் இருந்துட்டு இப்படிலாம் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. நீங்கள் அந்த காணொலியெல்லாம் பார்த்துருப்பீங்க, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து கனிமொழியுடைய இரட்டை நாடகம்னு சொல்லலாம். அதாவது நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை பரிபாலன சங்கத்தினுடைய கட்டட திறப்பு விழாவிற்கு தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினருங்கிற வகையில் கனிமொழியை வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்க. அவங்க வந்து அந்த நம்ம எக்மோரில் இருக்கக்கூடிய அந்த விடுதியை வந்து திறந்து வைக்கிறது அவங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. ஒரு நாடார் சங்க கட்டட திறப்பு விழாவுக்கு வரக்கூடியவர்கள், அப்போ நாடார் சங்கம்னா அது ஜாதி தான். ஜாதி சங்க கட்டட திறப்பு விழாவுக்கு வரக்கூடியவர்கள் சாதியை போடக்கூடாதுன்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? நீங்கள் சாதி எதிர்ப்பாளர் என்றால், சாதி மறுப்பாளர் என்றால் சாதி சங்க கூட்டங்களுக்கு நிச்சயம் வந்திருக்கக்கூடாது. எனக்கு இதில் உடன்பாடு கிடையாது, நாடார் கிடையாது, எந்த சாதி கூட்டத்துக்குமே நான் போக மாட்டேன், என் சமுதாய சாதி சார்ந்த நிகழ்ச்சிகளுக்கு நான் செல்ல மாட்டேன்னு அவங்க சொல்லியிருக்கலாம். ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு கோயம்பேடு நடைபெற்ற பெருநாள் காமராஜர் விழா, அதாவது கோயம்பேடு மதுரவாயல் நாடார் சங்கம் சார்பில் நடைபெற்ற விழாவில் இவங்க அதே மாதிரி கலந்துக்கிட்டு கோயம்பேடு மதுரவாயல் சங்கன்னு சொன்னாங்களே தவிர நாடாருங்கிறத அவங்க அப்பவுமே வந்து சொல்லலை. அப்பவுமே நாடார்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு kanimozhi அவர்களுக்கு இருந்தது.
ஆனால் இவர்கள் தேர்தல் நேரத்தில் மட்டும் நெல்லை தட்சிண மராட்ட சங்க நிர்வாகிகிட்ட போய் நாடார் ஓட்டில் எனக்கு வாங்கி கொடுங்க ஐயா, நாயுடு சங்கத்தில் போய் நாயுடுங்கள்ட்ட போய் ஐயா உங்கள் ஓட்டு எங்களுக்கு வாங்கி கொடுங்கய்யா, இந்த மாதிரி எல்லா சாதி மக்களிடம் விட்டு வாக்கு பிச்சை கேட்கிறார்கள். சாதியின் பெயரால் சாதி சங்கத்திற்கு வந்து சென்று வாக்கு பிச்சை வாங்கி எம்பி ஆனவங்க தான் இவங்க. இவங்க வந்து ஜாதியே கிடையாது, சாதின்னு சொல்கிற ஓட்டு எங்களுக்கு தேவை கிடையாது அப்படின்னு சொல்லி அரசியலில் வந்து இவங்க ஜெயிச்சிருந்தால் இவங்க வந்து சாதியை பற்றியோ இல்லை சாதி பேரை போடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இவங்களுக்கு வந்து தகுதி இருக்குது.
இது பெரியார் மண், சமூக நீதி மண், திராவிட மண் அப்படின்னு சொல்கிறாங்க.
பெரியார் மண், சமூக நீதி மண், இதெல்லாம் வந்து ஊரை ஏமாத்துற வேலை. எது பெரியார் மண்? முருகருக்கு வந்து மாநாடு நடத்துறது தான் பெரியார் மண்ணா? பெரியாரோட கொள்கை என்ன?
இல்லை, நாங்கள் பகுத்தறிவு தான், ஆன்மீகம் வேற பகுத்தறிவு வேற அப்படிங்கிறாங்க.
ஆன்மீக வேற பகுத்தறிவுனா பெரியாரே வந்து பகுத்தறிவாளர் கிடையாதுங்கிற மக்கள்லாம் சொல்கிறாங்க. பெரியார் என்ன பகுத்தறிவாளர்? பெரியார் வந்து மிகப்பெரிய பகுத்தறிவாளர்களான ஐயா வைகுண்டர், நாராயணகுரு, ஐயன்காளி, ஐயாஜிதாச பண்டிதர், பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார், விருதுநகர் பெரியார் we. Ramasamy Nadar, இப்படி மிகப்பெரிய தலைவர்கள் சொன்ன கருத்துக்களை திருடி இன்றைக்கி வந்து காப்பி பேஸ்ட் பண்ணி முகநூலில் பதிவு போடுவாங்க. இப்போ நான் ஒரு பதிவு போட்டேன்னா உடனே போயிட்டு என் பேரை எடுத்துகிட்டு நான் அவங்க பேரை போட்டு விடுவாங்க. அந்த மாதிரி இவங்க சொன்ன கருத்துக்களெல்லாம் திருடி தான் செய்ததாக அவருக்கு வந்து அவரே வந்து ஒரு புகழ் வச்சு தேடிக்கிட்டவர் தான் பெரியார். அவர் என்ன பகுத்தறிவாதி? பகுத்தறிவுக்கும் அவருக்கு சம்மந்தமே கிடையாது.
இல்லை,
சொல்லிக்கிறது வந்து பகுத்தறிவாதின்னு சொல்கிறீங்களே தவிர அவர் எந்த இடத்துலையும் பகுத்தறிவாதிமே தெரியல. எனக்கு தெரிஞ்ச அவர் மிகப்பெரிய சாதி வெறியர், இனவெறியர் அப்படிங்கிறத நான் என்னுடைய பார்வையில் நான் பார்க்குறேன்.
பெரியாரியவாதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த இடத்துல சாதியை பயன்படுத்தணுமோ அந்த இடத்துல தான் பயன்படுத்துகிறோம். குறிப்பாக ஆரம்ப கால திராவிடர் கழகம் மாநாடு நடத்தும் போது இந்த உணவு வந்து நாடாரால் சமைக்கப்பட்டதுன்னு பெரியாரே பதாகைகள்லாம் வச்சிருக்கிறாரு. அதற்கு முன்னாடி பிராமணர்கள் சமைச்சா மட்டும்தான் சாப்பிடுவாங்கன்னு ஒரு நிலை இருந்தது. அப்படி நாடார்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்த இயக்கம் திராவிடர் இயக்கம்னு சொல்கிறாங்க.
இல்லை, அந்த சம்பவம் உண்மைதான். ஆனால் வந்து அதுக்கு காரணம் என்னென்னா, விருதுநகர் நாடார்கள் மிகப்பெரிய அளவில் அதுக்கு வந்து அவர் நடத்தக்கூடிய மாநாட்டிற்கு முழு செலவு ஏற்றுக்கொண்டது ராமசாமி நாடார், சவுந்தரபாண்டிய நாடார் போன்ற மிகப்பெரிய செல்வந்தர்கள். அப்போது அவங்களுக்கு காக்கா பிடிக்கிறதுக்காக, அவர்களிடம் வந்து பணம் வாங்கி கொள்வதற்காக நான் வந்து நாடார்களை வச்சு சமையல் பண்ணுறேன் அப்படிங்கிறத அவர் பெருமையாலாம் சொல்லிக்கிட்டார். நாடார் சமையல் பண்ணுறேன் அப்படின்னு இழிவாக செய்யலை. நாடார்கள் சமையல் செய்கிறார்கள் என்று விளம்பரப்படுத்தினால் அதிக அளவிலே மக்கள் வருவார்கள். அதுவும் குறிப்பாக விருதுநகர் நாடார்கள் வந்து சமையலுக்கு புகழ் பெற்றவர்கள், அந்த சாப்பாடு மிக சுவையாக இருக்குங்கிற அடிப்படையில் சொன்னது. ஆனால் நீங்கள் வந்து அதை திருத்தி, அதாவது அதை திருத்தி சொல்கிறீங்க. அதாவது பிராமணர்கள் மட்டும்தான் சாப்பிட முடியும். எந்த ஹோட்டலில் பிராமணர் மட்டும்தான் சாப்பிட முடியும் இருந்துச்சு?
இல்லை, அவங்க சமைச்சாதான், அவங்க சமைச்சா
அப்போ பிராமணர் ஹோட்டலில் வேறு எந்த சமுதாயம் சாப்பிடும்? அப்படி கிடையாது. எல்லா சமுதாய மக்களும் சாய்ப்பான். நம்ம ஒரு பிரியாணி கடைக்கு போகிறோம், அந்த பிரியாணி செஞ்சது எந்த ஜாதிக்காரன்னு கேட்டுட்டா சாப்பிட்றோம்.
இல்லை, இன்னைக்கு அந்த நிலைமை வந்திருக்குது. அன்னைக்கு
ஏங்க அன்னைக்கே அந்த நிலைமை கிடையாதுங்க. இவங்க சும்மா சொல்கிறதுங்க. இவங்க வந்து இவங்களை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறதுக்காக, இவங்களை தன்னை ஒரு தலைவராக காட்டிக்கொள்வதற்காக இவர்களால் இவங்களாக கட்டமைக்க முடியாது. அவர் சொன்ன கருத்துக்கள் எதுவுமே அவருடைய கருத்துக்கள் கிடையாது. நான் சொல்லக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய தலைவர்கள் செஞ்சது. இப்போ சமத்துவம்னு சொன்னீங்கன்னா ஐயா வைகுன்ற செய்யாத சமத்துவ புரட்சி அவர் பண்ணிட்டாரு, ஆன்மீக புரட்சின்னு சொல்லி. இப்போ அன்றைக்கி வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பிராமணர்கள் வந்து மிகப்பெரிய ஆதிக்கத்தில் இருந்தாங்க, நம்பூதிரிகள் இருந்தாங்கன்னு சொல்லக்கூடிய தென் திருவாங்கூர் சமஸ்தானத்தில் எல்லாரையும் கூப்பிட்டு திருநீர் வச்சு நீ வந்து இந்த நாட்டை ஆள பிறந்தவன் சொல்லி தீண்டாமையை வேண்டான்னு சொல்லி எல்லா சமுதாய மக்களுக்கும் திருநாமம் வச்சவர் ஐயா வைகுண்டர். எல்லார் வீட்லேருந்து அரிசி பருப்பு எடுத்துகிட்டு வாங்க, நம்ம எல்லாம் சமபந்தி விருந்து சாப்பிடுவோம்னு சொல்லி ஒரே அண்டாவில் சோறு பொங்கி எல்லா மக்களையும் 18 சாதிகள் என்று சொல்லக்கூடிய அனைத்து சமுதாய மக்களுக்கும் சோறு பொங்கி போட்டு சமைச்சு எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டவங்க ஐயா வைகுண்டோட வழித்தோன்றர்கள். அதேமாதிரி சமத்துவ குடின்னு சொல்லி எல்லா சமுதாயம் ஒன்று தான், நம்ம எல்லாம் ஒன்றா இருப்போம்னு சொல்லி ஒரு ஏரியாவே உருவாக்கி எல்லா இடத்துலையும் சமத்துவமாக அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றா இருக்கிறது வழி வைத்தவர் ஐயா வைகுண்டர்.
இல்லை, இப்பயும் ஐயா வழி தோன்றல் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க பெரியாருடைய சமூக நீதி கருத்துக்களை அங்கீகரிக்கிறாங்க.
ஆனால் இன்றைக்கி பெரியாரோட சமூக நீதி கருத்துக்களை அங்கீகரிக்கிறதுனா இது வந்து தவறு, முரண்பாடு. ஐயா வைகுண்டருடைய காலம் என்பது என்ன, பெரியாருடைய காலம் என்பதைங்கிறத நீ சந்திச்சு பார்க்கணும். சமத்துவபுரம்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பெரியார் பேரில் இருக்க முதல்ல பெரியார் பேரை தூக்கிட்டு ஐயா வைகுண்டருடைய புறம் தான் வைக்கணும். தமிழ்நாட்டில் சமத்துவத்தை முதல் முதல் பேசியது ஐயா வைகுண்டர். ஐயா வைகுண்டருக்கு முன்னாடி நிறைய பெரிய அறிஞர்கள்லாம் பேசியிருக்காங்க. அதே சமயத்தில் சமத்துவத்தை என்ன சொல்றது வாழ்வியலாக கொண்டு வந்து ஐயா வைகுண்டர். தண்ணியை வந்து ஒரு கிணத்துல எடுக்க முடியாது எல்லா ஜாதிக்காரர்களும். ஆனால் இவர் கிணறு உருவாக்கி அனைத்து சமுதாய மக்களும் ஒரே கிணத்துல தண்ணி குடிக்கணும், நம்மளாம் ஒன்று தான், ஒரு தாய் பிள்ளைகள் தான் என்பதை உணர்த்தியவர் ஐயா வைகுண்டர். அவரோட பெரிய சமூக நீதியில் இவர் பேசலை. அவர் சொன்ன கருத்துக்களை இவங்களாம் திருடிக்கிட்டு அதை வந்து திருப்பி ரீப்ளேஸ் பண்ணுறாங்க. நீங்கள் முதல்ல வந்து யார் உண்மையாக சமத்துவத்தை பேசினார்கள், சமத்துவத்தை உண்மையாக நடைமுறைப்படுத்தியது யார்? அன்றைக்கு வந்து ஒரு சாதி வெறியர்களுக்கு எதிராக, மத வெறியர்களுக்கு எதிராக மிகப்பெரிய புரட்சி செய்தது யாருங்கிறத வரலாறு படி பாருங்க. சும்மா எதற்கெடுத்தாலும் பெரியார் பெரியார்னு சொல்லி
இப்போ kanimozhi அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பல மாநிலங்களுக்கு போயிருக்கிறேன். குறிப்பாக அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு IAS அதிகாரி இந்த மாதிரி கேள்வி கேட்டார், தமிழ்நாட்டில் மட்டுமே யாருமே பேருக்கு பின்னாடி ஜாதி பேரை போடுறது கிடையாது, இந்த வழக்கத்தை நீங்கள் திருப்பியும் கொண்டு வராதீங்கன்னா அவங்க அதே ஜாதி சங்க மாநாட்டிலே கலந்துக்கிட்டு பேசுகிறாங்க, இதில் என்ன தப்பு இருக்க முடியும்?
அது 100% தவறு. அதாவது சரி, தமிழ்நாட்டில் நாடார் சங்க மீட்டிங்ன்றதுனால இவங்க பேசிட்டாங்க. இதே வேற சமுதாய மீட்டிங் பேசியிருந்தால் உண்மையாலே யாராவது ஒருத்தர் அவர் செருப்பை கலத்தி அடிச்சிருப்பாங்க.
இல்லை, அவங்க தொடர்ச்சியாக ராகுல் காந்தி
இதே நாடார் சங்க மீட்டிங்கில் பேசியிருக்காங்க சார். இதே வந்து இவங்க வந்து நார்த் இந்தியாவில் போய் மோடிங்கிறது ஜாதி பேர், நான் நரேந்திரன் தான் சொல்லுவேன்னு சொல்லி பாராளுமன்றத்தில் பேச முடியுமா? இல்லை பேசியிருக்காங்களா?
இல்லை ட்வீட் போட்டிருக்காங்களே, ராகுல் காந்தியை பார்த்து நீங்கள் எப்படி சாதி பேரை கேட்கலான்னு ட்வீட் போட்டிருக்கிறாங்க.
ட்வீட் போடுறதெல்லாம் இருக்கட்டும் சார். நீங்கள் சார் ட்வீட்டு நானும் கூட தான் போடுவேன். ட்வீட் போடுறது விஷயம் இல்லை. நாடாளுமன்றத்தில் மோடி ஐயா மோடி ஐயான்னு தான் பேசுகிறாங்களே தவிர நரேந்திர மோடி ஐயான்னு கூட பேசுறதில்ல. மோடி ஐயாங்கிறது ஜாதி பேரா இல்லையா? அப்போது சாதி எதிர்ப்பு கொள்கை உள்ள ஆட்கள் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் சாதி எதிர்ப்பு சொல்லுவீங்களா? உங்களுடைய நோக்கம் தமிழ்நாட்டில் தமிழ் ஜாதியினர்கள் ஒன்றாயிடக்கூடாது, சாதி ரீதியாக தமிழர்கள்லாம் ஒன்றிணைந்து விடக்கூடாது. அப்படி ஒன்றிணைந்தால் தமிழ்நாட்டில் 10,000 பேர் கூட இல்லாத சமுதாயத்துக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு முதலமைச்சர் பதவி, ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவி, ஒரு எம்பி பதவி, ஒரு ராஜ்யசபா இது இன்னொரு 2 எம்பி பதவி, இப்படிலாம் இருக்கிறது. இது வந்து இல்லாமல் போயிடும். பெரும்பான்மையான தமிழர்கள் விழித்து கொண்டால் சாதி ரீதியாக அனைத்து தமிழ் சமுதாயம் ஒன்றுபட்டு விட்டால் நம்ம வந்து ஆட்சிக்கு வர முடியாது. அதனால் இவங்க சாதி பேரே தெரியாமல் இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கை, வாழ்வாதாரம், அரசியல் எல்லாமே நிலைக்குங்கிற அடிப்படையில் தான் நீங்கள் இந்த மாதிரி பேசிட்டு திரியிறீங்க.
இப்போ
நீங்கள் உண்மையாலுமே சாதி எதிர்ப்பு போராளினா மோடிங்கிற பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குதா, திராணி இருக்குதா? இல்லை நீங்கள் இது வரைக்கும் அந்த மாதிரி ஏதோ பேசியிருக்கீங்களா? அதாவது நாடார்கள் பெருந்தன்மையானவர்கள், நாடார்கள் சகிப்புத்தன்மை உள்ளவர்கள். இப்போ அந்த மீட்டிங்கில் வந்து நிறையா பேர் வந்து கடும் கொந்தளிப்பாக தான் இருந்தாங்க. உண்மையாலுமே kanimozhi எதிர்த்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு கார்னர் பண்ணணும்னு சொன்னாங்க. நான் தான் வந்து வேண்டாம், நம்மளே அழைத்து விட்டு நம்ம சங்க தலைவர்கள் அழைத்திருக்கிறார்கள், நம்மளே வந்து வர்றவங்களை வந்து நம்மளே அவமானப்படுத்தக்கூடாது, கருத்து ரீதியாக நம்ம மோத வேண்டுமே தவிர இந்த அக்கா தமிழிசைக்கு ஃப்ளைட்டில் போகும்போது ஒரு பொண்ணு வந்து கார்னர் பண்ண மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. அடிப்படை அறிவில்லாத திராவிட இயக்கத்தினர் போல நாம் செயல்படக்கூடாது. நாம் நாடார்கள், படித்தவர்கள், அனைத்து சமுதாய மக்களை படித்து வைத்தவர்கள், அந்த பண்பு நம்முடைய இருக்க வேண்டும் என்று சொல்லி kanimozhi வந்து அன்னைக்கு வந்து அந்த மீட்டிங்கில் இருந்து அவங்க பேசிட்டு போகிறத வந்து புன்முறுவலோடு கடந்து போயிட்டோம். ஆனால் உண்மையாக எல்லா நாடார்கள் மனதிலும் இது மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது, வேதனை ஏற்படுத்தியிருக்கிறது. பெரியார் வந்து சாதி ஒழிச்சது, சாதி பேரை சொல்லக்கூடாதுங்கிற நோக்கமே அவங்களுடைய சாதி என்ன என்று தெரிந்துவிடும். அவங்களுக்கு சாதிய பின்னணியும் பேக்கப்பும் கிடையாது, அவங்களுக்கு வாக்கு வங்கி பலம் கிடையாது. அதெல்லாம் அவங்க உருவாக்குறதுக்காக திட்டமிட்ட சதி செயல்கள் தான் இந்த மாதிரியான சாதி ஒழிப்பு நாடகங்கள். ஆனால் இவங்க வந்து சாதி ஒழிப்புன்னு சொல்லிக்கிட்டு தமிழ்நாட்டில் மட்டும்தான் பேசுவாங்களே தவிர வெங்கையா நாயுடு போய் ஐயா வெங்கையா நாயுடு ஐயா நாங்களும் உங்கள் ஊர் பக்கத்து ஊருக்காரங்க தான் சொல்லி அங்கே போய் கொஞ்சம் குழவி விடுவாங்க. கர்நாடகாவுக்கு போனால் அங்கே உள்ள ஜாதி தங்க தலைவர்களெல்லாம் பேசிடுவாங்க. ஜாதி இல்லை என்று சொல்லக்கூடிய ஆட்கள் நீங்கள் தேர்தல் சமயத்தில் எதுக்கு ஒவ்வொரு ஜாதி சங்கமாக போய் ஓட்டு பிச்சை எடுத்தீங்க? இதுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா?
இல்லை, அவங்க மட்டுமா கேட்குறாங்க, அதிமுகலேருந்து எல்லாரும் கேட்குறாங்க.
அப்போ நீ ஜாதி ஒழிப்பை பற்றி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ ஜாதி இல்லைன்னு சொல்றாரு, எதுக்கு ஜாதி சங்கத்துல வந்து ஓட்டு கேட்கா?
எல்லா ஜாதிக்கும் சங்கம் தானே போயிருக்காங்க
எல்லா ஜாதி சங்கத்துக்கு போறதா? ஜாதி சங்க ஜாதியே இல்லைன்னு சொல்றீங்களே நீங்க.
அவங்க. அதைத்தான் ஆல் ஆர் ஈக்குவல்னு சொல்கிறாங்க.
இருக்கு சார், ஜாதி இல்லைன்னு சொல்ற நபர்கள் ஜாதி சங்க கூட்டத்துக்கு உனக்கு என்ன வேலை? ஜாதி மறுப்பு சொல்றாங்க, ஜாதி சங்க கூட்டத்துக்கு கூப்பிட்டு நீ எதுக்கு வர?
எல்லாரும் சமம்,
அதுக்கு பதில் சொல்லு.
எல்லாரும் சமங்கிற புரிதலுக்காக போகிறோங்கிறாங்க.
என்னது எல்லாம் சமம்? அப்படி ஜாதி பற்றி இப்போ என்னோட ஜாதி சங்க கூட்டத்தில் நான் என் ஜாதி பேரை போடுவேன்.
இப்போ
சரி, அழைப்பதில் உங்களுக்கு அப்போ முன்னாடியே கொடுக்கலையா? நீங்கள் அழைப்பதில் பார்க்கலையா? அதில் நாடாருங்க எல்லாரும் பேருக்கு முன்னாடி போடுறது நீங்கள் படிக்கலையா? இந்த மீட்டிங்கில் வந்து தான் பார்த்துட்டு என்னடா அது நாடாரெலாம் போட்டிருக்குது அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களா? இதெல்லாம் திட்டமிட்ட நாடகம் சார். ஒரு விஷயத்தை நீ யோசிச்சு பாருங்கள். ஒரு கெஸ்ட்டு வராங்கன்னா அவங்கள்ட்ட முதல்ல அழைப்புதலை கொடுத்துருப்பாங்க. அழைப்பில் யார் யாரெல்லாம் வராங்கங்கிறத படிச்சிருப்பாங்க. அவங்க பேரெல்லாம் அவங்க ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து இங்கே வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி அழைப்பில் எடுத்துகிட்டு என்ன நாடாருன்னு போட்டிருக்கு, அப்போ அவங்களுக்கு என்ன மறதி நோயா இல்லை என்ன சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
kanimozhi அவர்கள் மட்டும் இந்த மாதிரி கலந்துக்கிடல. KN Nehru அவர்கள் ரெட்டியார் சங்க மாநாடுகளில் கலந்துக்கிறாரு, KKSSR கலந்துக்கிறாங்க, அவங்களும் பல்வேறு ஜாதி சங்கங்களில் கலந்துக்கிறாங்க. இது ஏன் பெருசாக பார்க்கணும் நம்ம?
அதாவது சார், இப்போ நாங்கள் வந்து முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை வச்சு நிகழ்ச்சி பண்ணியிருக்கிறோம் தமிழ்நாடு நல சங்கம் சார்பாக. பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் வச்சு 2 முறை நாங்கள் நிகழ்ச்சி பண்ணியிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை வச்சு நாங்கள் நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம். ஆனால் எல்லாருமே சாதி என்பது ஒரு பண்பாடு, கலாச்சார குறியீடு, சாதிகள் வேண்டும், சாதிகளை யாரும் ஒழிக்க முடியாது அப்படின்னு மிக தெளிவாக பண்பாக ஒரு சமுதாய மீட்டிங் போனால் அந்த சமுதாயத்துடைய பெருமைகளை பற்றி தான் பேசுகிறாங்க. அவங்களாம் பண்பட்ட அரசியல்வாதிகள். நாகரிகம், பண்பாடு இதெல்லாம் தெரியாத அரசியல்வாதிகள் தான் இந்த மாதிரி சாதி இல்லை அப்படின்னு உளறி திரியுறது. அந்த மாதிரி உளறி திரியக்கூடிய ஆளாக தான் இந்த kanimozhi இருக்காங்க. அவங்களுக்கு வந்து கட்சியில் முக்கியத்துவம் கிடையாது. அவங்களுக்கு வந்து தூத்துக்குடியை தவிர வேறு எங்கேயுமே ப்ரோக்ராம் கிடையாது. அவங்க தன்னை வந்து பிரபலப்படுத்திக்கணும்.
சார், அவங்க ஒரு சீனியர்.
இருக்கட்டுங்க. அவங்களுக்கு இப்போ சரி, ஏன் வந்து அவங்க தூத்துக்குடியை தாண்டி அவங்க எங்கேயுமே ஏதாவது நிகழ்ச்சியில் கலந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நாடார் சங்க மீட்டிங்கில் அவங்கள கூப்பிட்டதே தப்புன்னு தான் ஒட்டுமொத்த நாடார் சமுதாய மக்களும் சொல்கிறாங்க. இருந்தாலும் அது நெல்லை தூத்துக்குடி நாடார் சங்கங்கிற வகையில், தூத்துக்குடி எம்பிங்கிற வகையில் அவங்கள கூப்பிட்டுருக்காங்க. மற்றபடிக்கு அவங்கள நாடாருன்னு சொல்லி யாரும் கூப்பிடலை. விஷயத்தை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. தூத்துக்குடியோட எம்பிங்கிற வகையில் அவங்கள கூப்பிட்டுருக்காங்க, அவ்வளோதான்.
ஆனால் அவங்களும் எங்கேயுமே தன்னை ஒரு நாடார்னு காமிச்சுக்கிட்டது இல்லையே.
காமிச்சிக்கலாம், அது நம்ம இல்லாத எதுக்கு இல்லைன்னு சொல்ல அப்படிலாம் சொல்ல. ஆனால் அவரோட அல்லக்கைகள் 200 ரூபா ஊப்பிக்கல் ஓட்டு வாங்குறதுக்காக kanimozhi நாடார் kanimozhi நாடார்லாம் சொல்லிக்கிடுவாங்க.
அவங்க தன்னை ஒரு திராவிடர்.
ஆனால் புறப்பையில் வந்து பெரியார் தூக்கி தூர வீசிட்டு பணமர படத்தை வச்சுக்கிடுவாங்க.
பனைமரம் தமிழர்களான அடையாளம் தானே. நீங்கள் அதை எப்படி ஒரு சாதிக்க,
தமிழரோட அடையாளத்தை தெலுங்கர்கள் ஏன் பயன்படுத்துறீங்க? அது தேர்தல் டைமில் மட்டும். தமிழர்கள் அடையாளம்னு உனக்கு வந்து தேர்தல் டைமில் தான் தெரியுமா?
இப்போ நீங்கள் அதை சாதி அடையாளமாக சொல்கிறீங்களா?
சாதி அடையாளம் கிடையாது. பனைமரம் வந்து தமிழர்களுக்கு உரியது, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கு உரியது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதே சமயத்தில் நீங்கள் தேர்தல் நேரத்தில் தெலுங்கு இளவரியனா அவங்க தலைவரான பெரியாரை தூக்கி தூர போட்டுட்டு பனைமரத்தை வைக்கிறதுக்கான நோக்கம் என்ன? தமிழர்களோட ஓட்டு வாங்குறதுக்காக தானே. அந்த டைமில் மட்டும் அப்படி பண்ணுறீங்க? ஏன் இப்போ வந்து பனைமரம் வந்து தமிழகத்தோட மாநில மரம்னு தெரியாதா? இல்லை பனை வந்து தமிழ் தேசிய மரம்னு தெரியாதா? இப்போ ஏன் வைக்க மாட்டேங்கிறீங்க?
இப்போ நான் இதே கேள்வி மாற்றி கேட்குறேன். பனைமரம்னு வச்சுட்டாங்கன்னா ஒட்டுமொத்த நாடார்களும் வாக்களிச்சிருவாங்களா?
பனைமரங்கிறது தமிழர்களுடைய குறியீடு, நாடார்களுடைய குறியீடு கிடையாது. பனைமரையை தேர்ற தொழிலை அனைத்து சமுதாய மக்களும் பண்ணியிருக்காங்க. அதாவது அரசர்களுடைய 64 கலைகளில் பனைமரம் ஏறுவது ஒரு கலை. நாடார்கள் வந்து பனைமரம் ஏறி இருக்காங்க,
அந்த புரிதலில் அவங்களும் வச்சுருப்பாங்க.
வச்சிருக்காங்கன்னா இப்போ நீங்கள் பெரியாரத்தை தூக்கி சுமக்கிற நீங்கள் தேர்தல் டைமில் மட்டும் எதுக்கு பனை மரத்தை வச்சுங்கிறத கேள்வி. நீங்கள் சொல்கிறது எப்போவுமே அந்த குறியீடை வச்சுருந்தா யாரும் கேள்வி எழுப்ப போகிறதில்ல. தேர்தல் வந்தோடனே பெரியாரை புறப்பையிலிருந்து தூக்கி தூர போட்டுட்டு பனை மரத்தை வைக்கிறதோட நோக்கம் என்ன, உள்நோக்கம் என்ன, அவ்வளோதான். இது நீங்கள் அவங்களுடைய Twitter லேயோ இல்லை அவங்க போட்ட பதிவுலையோ பார்த்தாலே மக்கள் எந்த அளவுக்கு அவங்ககிட்ட கேள்வி கேட்டிருக்காங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இல்லை, அதே போல் கலப்பு திருமணம் வந்து சாதியை ஒழிப்பதற்கு பயன்படும் அப்படிங்கிறது பெரியாருடைய பிரச்சாரத்தில் முதன்மையான ஒரு பிரச்சாரம். எப்படி பார்க்குறீங்க?
கலப்பு திருமணம் செய்கிறது வந்து மிகவும் தவறு. கலப்பு திருமணம் செய்கிறது வந்து முட்டாள்.
ஒரு ஆணும் பெண்ணும் தானே பண்ணுறாங்க.
ஆணும் பெண்ணும் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் கலப்பு திருமணத்துக்கு நாங்கள் வந்து 100% எதிர்ப்பாளர்கள். பண்பாடு கலாச்சாரத்துக்கு எதிரானது கலப்பு திருமணம். நீங்கள் வந்து
இல்லை, இப்போ நீங்கள் தமிழர்லாம் பேசுகிறீங்க, ஒரே பண்பாடு தானே, என்ன பண்பாடு மாறப்போகுது?
இல்லை ஒவ்வொரு சாதிக்குன்னு சொல்லி ஒரு பழக்க வழக்கம் இருக்கும். உங்கள் ஜாதிக்குன்னு ஒரு பழக்க வழக்கம் இருக்கும், எங்கள் ஜாதிக்குன்னு ஒரு பழக்கம் இருக்கும். ஆனால் நீங்கள் அதுக்காக வந்து கலப்பு திருமணம் பண்ணணும், கலப்பு திருமணம் பண்ணல. இப்போது உண்மையாலே காதல் பண்ணி கல்யாணம் பண்ணால் கூட ஏற்றுக்கிடலாம். நீங்கள் வந்து நாடக காதல்ங்கிற மாதிரி காதலிக்கிறது ஏதோ ஒரு வருமானம் ஈட்டுற மாதிரி, இல்லை காதலிச்சு ஏமாற்றுற மாதிரி, இந்த மாதிரியான வேலைகள் செய்வது எந்த விதத்தில் நியாயம்? இப்போ கலப்பு திருமணம் செய்தால் 50,000 ரூபாய் ஏதோ பணம் கொடுக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க அரசு, தமிழக அரசு திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் இருக்குது.
யாரு சார்?
அந்த பணம் எவ்வளோன்னு எனக்கு கரெக்டாக தெரியல, ஆனால் பணம் கொடுக்காங்க. அப்போது தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் கலப்பு திருமணம் செய்தால் மட்டும்தான் பணம் கொடுக்கப்படும் அந்த தேர்தல் அறிக்கையில் இருக்குது. நீங்கள் அப்போ நாடாரோ கோனாரோ அல்லது நாடாரோ கவுண்டரோ இல்லை கவுண்டரோ தேவரோ இவங்க செஞ்சுக்கிட்டாலும் அது கலப்பு திருமணம் தானே, அதை ஏன் நீங்கள் ஆதரிக்கலை? தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் கலப்பு திருமணம் பண்ணால் மட்டும்தான் ஆதரிப்போன்னு சொன்னால் அப்போ அது வந்து நீங்கள் ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். நீ உங்களோட நோக்கம் என்னது? கலப்பு திருமணத்தை ஆதரிக்கிறது கிடையாது. நீங்கள் வந்து வாக்கு வங்கி அரசியலை உருவாக்குறதுக்கான சில செயல்பாடு முறைகளை இது செய்றீங்க. அதாவது சாதி,
இல்லை, அதில் எப்படி வாக்கு வங்கி அரசியல் வரும்னு சொல்கிறீங்க?
ஆமாம், தாழ்த்தப்பட்ட மக்கள் கலப்பு திருமணம் பண்ணால் மட்டும்தான் பணம் கொடுப்பங்கிறது வாக்கு வங்கி அரசியல் தானே.
புரியலையே. இல்லை, இப்போ
பெரும்பான்மையான தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாக்கை அபகரிக்கிறதுக்கான திட்டம் தானே இது.
அண்ணாதுரை அவர்கள் சொல்கிறாரு, நான் செஞ்ச 3 விஷயங்கள்ல இந்த முதல் விஷயம் தமிழ்நாடு சிறப்பு திருமண சட்டம், என்னுடைய பேர் எப்பயுமே சொல்லுன்னு குறிப்பிடுறாரு. அந்த வழியில் வர்றாங்க, அதனால் அவங்க அதை ஆதரிக்கிறாங்க.
சார் அதான் சொல்கிறேன் சார், இப்போ நீங்கள் கலப்பு திருமணம்னா எல்லாம் எந்த சாதிக்காரங்க செஞ்சாலும் அது கலப்பு திருமணம் தானே. அதில் உங்களுக்கு எதுவும் மாற்று கருத்து இருக்கா?
இல்லை, இப்போ தமிழ்நாடு ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டில் எல்லாருமே தானே சார் வர்றாங்க.
கிடையாது. நீங்கள் அதை நல்லா படிங்க. தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து திருமணம் செய்துக்கிட்டால் மட்டும் உங்களுக்கு வந்து சிறப்பு சலுகைகள் வழங்கப்படுகிறது. இது வந்து திமுகவோட தேர்தல் அறிக்கையில் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் வந்து பாருங்கள். இவங்க வந்து முழுக்க முழுக்க இவங்களுக்கு வந்து கலப்பு திருமணம் இதெல்லாம் நோக்கம் கிடையாது. இதை வச்சு நம்ம எப்படி ஓட்டு வாங்கலாம், இதை வச்சு நம்ம எப்படி அரசியல் பண்ணலாம், இதை தவிர அவங்களுக்கு வந்து ஒரு சிந்தனையே கிடையாது. உண்மையாலுமே கலப்பு திருமணத்தை ஆதரிக்கிற ஆட்களாக இருந்தால் ஒத்துக்கிடலாம். அதான் உண்மையாலுமே காதலிச்சு கல்யாணம் பண்ணுறவங்களா தான் பண்ணலாம். இவங்க எல்லாமே வந்து இது தொழிலாகவோ அரசியலாகவோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம்.
இல்லை, நீங்கள் அப்படி பொத்தாம் பொதுவாக எல்லாமே செட்டப்புன்னு சொல்லிட முடியாதுல்ல, செட்டப்பு ட்ராமான்னு சொல்ல முடியாதுல்ல.
99% அப்படி தான் சார் நடக்குது தமிழ்நாடு முழுவதும். இப்போ நீங்கள் எத்தனை இடத்துல என்ன எவ்வளோ சம்பவங்கள் நடந்திருக்கு நீங்கள் செய்தித்தாளெலாம் படிக்கிறீங்களா இல்லையா? செய்தித்தாளில் பாருங்கள், டெய்லியும் ஒரு செய்தித்தாளில் கலப்பு திருமணம் பண்ணுறதா பண்ணிட்டு போய் ஏமாற்றிட்டாங்க. எத்தனை பெண்கள் வந்து கதறி அழுகக்கூடிய காட்சிகளை பார்த்துருக்கோம். எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் வந்து எல்லா சமுதாய மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நாடார் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் இந்த கலப்பு திருமணங்கிற பேரில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் என்ன சொல்கிறோம்? பண்பாடு கலாச்சாரம் இது முக்கியம். அப்போ சாதி முக்கியம். சாதி இல்லாமல் பண்பாடு கலாச்சாரம் வராது. சாதி தெரியாதவர்கள் சாதியை பற்றி தெரியும்.
இல்லை, பண்பாடு கலாச்சாரம் அப்படிங்கிறது வந்து மொழி சார்ந்து வருதா இல்லை சாதி சார்ந்து வருதா?
மொழி சார்ந்து வரும், சாதி சார்ந்து வரும். இப்போ நான் வந்து நாடாரு தமிழன், தமிழங்கிறது எனக்கு வந்து மொழி, நாடாருங்கிறது தமிழன்ல ஒரு சாதி, அவ்வளோதான். அப்படி இருக்கும்போது நீங்கள் நாடாரையும் தமிழையும் பிரித்து பார்க்க முடியாது, எல்லாம் ஒன்று தான். அதே சமயத்தில் அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய வழிபாடு முறைகள், அவங்களுடைய வாழ்க்கை முறை, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குல்ல. எதுக்கு நீங்கள் கலப்பு திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ மீண்டும் நான் kanimozhi அவங்க பேசுனதுக்கே வர்றேன். இவங்க இப்படி பேசுனதுனால இது எப்படி நாடார்களை புண்படுத்துகிற மாதிரி மாறும்னு சொல்கிறீங்க?
ஏங்க, அதாவது சாதி பெயரை போடக்கூடாதுன்னு சொல்லி சாதி சங்கத்தில் பேசக்கூடிய நபர்கள், சாதி சங்க எதற்கு வருகிறீர்கள்?
ரெண்டாவது, நீங்கள் உங்களுடைய பதிவுகளில் சில விஷயங்கள் குறிப்பிடுறீங்க. இவங்க தமிழ் சாதிகளை மட்டும்தான் இப்படி சொல்கிறாங்க, மற்ற சாதிகளை சொல்கிறது இல்லைன்னு சொல்கிறீங்க. அது எந்த அளவுக்கு நியாயமாக இருக்கும்?
ஆமாம், அதாவது இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க, ஒவ்வொரு சாதி மீட்டிங்க்கும் ஒவ்வொரு அமைச்சர் போகிறாரு, சட்டமன்ற உறுப்பினர் போகிறார். அங்கெல்லாம் போய் யாரும் சாதி பேரை போடாதீங்கன்னு யாரும் சொல்லலை. அதாவது ஒரு சீனியர் அமைச்சர் நேருவாக இருக்கட்டும், பல தலைவர்கள் போகிறாங்க, KKSSR இந்த மாதிரி தலைவர்கள்லாம் போகிறாங்க.
KKSSR
அவங்க யாரும் சாதி பேரை போடாதுன்னு இல்லை. இந்த அம்மா வந்து அழைப்பதில் பார்த்துட்டு எல்லோரும் நாடா நாடா நாடான்னு போட்டோன்னா அந்த அம்மாவை தாங்க முடியல. ஏன்னா அந்த அம்மாவுக்கு என்ன சாதின்னு அந்த அம்மாவுக்கே தெரியாது. தெரிஞ்சாதானே அவங்க வந்து சாதி பெருமையை பற்றி பேச முடியும். அவங்களுக்கு அவங்க சாதி என்ன என்று தெரியாத போது அவங்களால் ஒரு சாதி பெருமை பேசுறவர்களை பார்த்து அவங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ள ஒரு பொறாமை உணர்ச்சி காரணமாக சாதி அப்படிங்கிற பெயரை போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
அவங்க கலைஞரின் மகள் திராவிடர்னு பெருமை கொள்கிறாங்க. இதில் என்ன தெரியல வைக்கல அப்படின்னு.
கலைஞரின் மகள் திராவிடன் பெருமை கொள்ளட்டும், அது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நாங்கள் வந்து சேர சோழ பாண்டியர் வழி வந்தவர்கள், சாதிக்காக இடஒதுக்கீட வேண்டாம் என்று சொல்லியவர்கள். 7/7/1921 நாடார் என்ற பெயர் மட்டும் போதும், இடஒதுக்கீடு சலுகை எதுவும் தேவையில்லைன்னு சொல்லி ஃபார்வர்ட் காஸ்ட் என்று சொல்லக்கூடிய எப்சி பட்டியலில் இருந்தவர்கள். சாதி பெயருக்காக எந்த சலுகை வேண்டாம்னு சொல்லி வெள்ளை அரசிடம் போராடி வெற்றி பெற்றவர்கள். எங்கள் சாதி சங்க கூட்டத்தில் வந்துட்டு நீ சாதி பேரை போடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது?
இல்லை, அது பிரிட்டிஷார், இப்போ அது பெரிய விவாதமாக போகும்னு நினைக்கிறேன். பிரிட்டிஷார்கள் வந்து அவங்க அந்தந்த காலகட்டத்தில் பிரித்து வச்சதில் நடந்த குளறுபடி அப்படிங்கிறாங்க.
கிடையாது. அவங்க தான் வந்து நியாயப்படிக்கு இதை ஒழுங்குபடுத்துறது. சாதி ரீதியான கணக்கெடுப்பு முறைப்படி எடுத்ததே பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் தான், 1920 அந்த காலகட்டங்களில் தான். அதற்கு பின்னாடி வந்த ஆட்சியாளர் இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் முக்கிய சாதி தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாமே குடிவாரி கணக்கெடுக்கணும், சாதி ரீதியாக கணக்கெடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் உங்களால் கணக்கெடுக்க முடியல? வளர்ந்த மாநிலம், அந்த இதில் முதல் இடத்தில் இருக்கிற மாநிலம், இந்த இடத்துல முதல் இடத்துல இருக்கிற மாநிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் சாதிகளுடைய எண்ணிக்கையை இது வரைக்கும் ஏன் உங்களால் சொல்ல முடியல? வளராத மாநிலம் பீகார், அங்கே சாதி வாரியாக கணக்கெடுக்க எடுக்கப்பட்டு அந்த சாதி ரீதியான இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. நீங்கள் வந்து சொல்லுவீங்க அடிக்கடி, நாங்கள் வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டிங்கிற நீதி கட்சியுடைய வழித்தோன்றல்கள், நாங்கள் திராவிட பாரம்பரியத்தில் வந்தவர்னு சொல்கிற ஆட்கள் நீதி கட்சி நடைமுறைப்படுத்தின அந்த விஷயங்களை ஏன் உங்களால் செய்ய முடியல? நீதி கட்சி ஆட்சி காலத்தில் 100% இடஒதுக்கீடு இருந்தது. எந்தெந்த சாதி எவ்வளோ பேர் இருக்கோ அந்தந்த சாதிக்கு அவ்வளோ இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது.
அது சுதந்திரத்துக்கு
அதை ஏன் உங்களால் நடைமுறைப்படுத்த முடியல?
முன்னாடி மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கிறதுக்கு முன்னாடி, பிறகு மொழிவாரி மாநிலங்கள்லாம் பிரிச்சுட்டாங்கல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பிரிச்சதுக்கப்புறம் நீங்கள் அதை ஏன் நடைமுறைப்படுத்தலை? நீங்கள் கிட்டத்தட்ட திமுக வந்து இது வரைக்கும் 6-7 தடவை ஆட்சியில் இருந்திருக்கு, உங்களால் ஏன் பண்ண முடியல? இன்றைக்கி வந்து அந்த கோரிக்கை வலுவாக இருக்கும்போது அதை நீங்கள் செய்ய வேண்டியதானே, ஏன் செய்ய மறுக்கிறீர்கள் என்றால் நீங்கள் எல்லாம் சிறுபான்மையினர்.
எஃப்சியிலேருந்து ஏன் பிசிக்கு வந்தாங்கன்னு சொல்கிறீங்க?
எப்சி பட்டியலிருந்து பக்தவச்சல ஆட்சி காலத்தில் நிறைய சாதிகள் வந்து பிசி பட்டியலுக்கு மாற்றப்பட்ட போது இந்து நாடார்களை பிசி பட்டியலுக்கு மாற்றினாங்க. கிறிஸ்தவ நாடார்கள் 83 வரைக்கும் அதே எப்சி பட்டியலில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் கிறிஸ்தவ சாதி அமைப்பினர்கள் எல்லாம் அன்றைய முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் கோரிக்கை வைத்து அவங்களும் பிசி பட்டியலுக்கு வந்துட்டாங்க.
இல்லை, அது பிசிங்கிறது வந்து சமூக நீதிக்காக கிடைச்சது தான், காமராஜர் அவர்கள் தான் அந்த வேலையை முன்னெடுத்தாருன்னு சொல்கிறாங்க.
இல்லை, காமராஜர் முன்னெடுத்தது உண்மைதான். அதாவது முதல் சட்ட திருத்தத்தின் மூலவர் காமராஜர்னு சொல்லி காங்கிரஸோட முன்னாள் தலைவர் முக்கிய தலைவர் கோபண்ணா வந்து அவர் புஸ்தகத்தில் மிக தெளிவாக எழுதியிருக்கிறார். அந்த நேரு அவர்களிடம் காமராஜருக்கு இருந்த செல்வாக்கை வச்சு தான் பிசி பட்டியலுக்கு தமிழ்நாடு இந்தியாவில் முதல் கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட சாதிகள் பயன்பெறதுக்கு இடஒதுக்கீடு சலுகைகள் வழங்கப்பட்டதுங்கிறத மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கு வந்து பெரியாரும் காரணம் கிடையாது, அண்ணாவும் காரணம் கிடையாதுங்கிறதா தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. இதற்கு காரணம் காமராஜர், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நீங்கள் நீதி கட்சியுடைய வழித்தோன்றல் என்று சொல்லக்கூடியவர்கள், சமூக நீதி பேசக்கூடியவர்கள், சமத்துவம் பேசக்கூடியவர்கள், சாதி ஒழிப்பை பற்றி பேசக்கூடியவர்கள், நீங்கள் தமிழ்நாட்டில் 100% இடஒதுக்கீடு ஏன் அமுல்படுத்தவில்லை?
ஆனால் அந்த கணக்கெடுப்பு நடத்த வேண்டியது மத்திய அரசாங்கம் தானே,
அப்போ பீகார் வந்து மத்திய அரசாங்கம் எடுத்துச்சு,
அது சென்சஸ் தான், அதுக்கு பயன்படலை அப்படிங்கிறாங்க.
அது கிடையாது. நீங்கள் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி பேசிக்கூடாது சார். அதாவது நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் மாநில சுயாட்சி, மாநிலத்துக்கு இது பவர் வேணும்னு சொல்கிற ஆட்கள் பீகாரில் நிதிஷ்குமாருக்கு எடுத்துக்கிட்ட பவரை உங்களால் ஏன் எடுக்க முடியல? அதிக அளவில் எல்லா கட்சிக்காரங்களும் எல்லா பெரும்பான்மை சாதியினரும் சாதி வாரிய கணக்கெடுப்பு வேணும்னு சொல்கிறாங்க. அதை ஏன் உங்களால் செய்ய முடியல? நீங்கள் வந்து சும்மா உங்களுக்கு தகுந்த மாதிரி தேவைப்பட்டால் பிஜேபி ஆதரிப்பீங்க, இல்லைன்னா ஆதரிக்க மாட்டீங்க. அது உங்களுடைய அரசியல் பாலிடிக்ஸுக்காக நீங்கள் சும்மா மத்திய அரசு எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு சொல்கிறதுக்கு அப்போ மாநில அரசு எதுக்கு? நீங்கள் அப்போ பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு கவர்னர் ஆட்சி பண்ணுங்க, எங்களால் எதுவும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே.
இப்போ kanimozhi அவர்கள் பேசுவதை நிறைய பேர் இது முற்போக்கு, இதுதான் இன்னைக்கு தேவையானது அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நிறைவு கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
முற்போக்கு அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயத்துக்கு இருக்கணுமே தவிர தமிழர்களுடைய பண்பாடு கலாச்சாரத்துக்கு எதிராக இருக்கக்கூடாது. நாடார்கள் வந்து சேர சோழ பாண்டிய மன்னருடைய வாரிசுகளாக இருந்தவர்கள்.
இல்லை சார், எனக்கு நான் சிம்பிளாக கேட்குறேன், அந்த பேரை பின்னாடி போடுறதுனால என்ன பண்பாடை காப்பாற்ற போகிறாங்கன்னு கேட்குறேன்.
ஏங்க என்னுடைய அடையாளங்க நாடாருங்கிறது என்னுடைய அடையாளம். என்னுடைய அடையாளத்தை அழிக்க சொல்றதுக்கு நீ யார்? உனக்கு என்ன தகுதி இருக்கு? உனக்கு அடையாளம் இல்லைங்கிறதுக்காக என்னுடைய அடையாளத்தை வந்து நீ வந்து எடுக்க சொல்றது உனக்கு என்ன தகுதி இருக்கு? என்னுடைய அடையாளத்தை அழிப்பதற்கு நீ யார்? என்னுடைய அடையாளத்தை காப்பாற்றுவது என்னுடைய கடமை, எங்களுடைய சமுதாயத்தினுடைய கடமை. தமிழ்நாட்டில் அதிக அளவு பள்ளிக்கூடங்களாக இருக்கட்டும், கோயில்களாக இருக்கட்டும், தேவாலயங்களாக இருக்கட்டும், எல்லாமே கட்டி அனைத்து சமுதாய மக்களுக்கும் பயன்பெற வகையில் செயல்பட்டு இருக்கக்கூடியதில் எல்லாத்துலேயுமே நாடார் நாடார் நாடார்னு போட்டு தான் நாங்கள் வச்சுருக்கோம். இது என்னமோ புதுசாக நேற்று வந்து நாங்கள் நாடார்னு போட்ட மாதிரியும் இவங்க வந்து புதுசாக எங்களுக்கு அறிவுரை சொல்கிறோமே, அப்படி கிடையாது. எங்களுடைய பாரம்பரியம் பண்பாடு வந்து எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி இருக்கு. நாங்கள் தோற்றி வைத்த அனைத்து பள்ளிக்கூடங்களும் சரி, அருப்புக்கோட்டை உறவின் முறையாக இருக்கலாம், விருதுநகர் உரிமையாக இருக்கலாம், சிவகாசி உறவின் முறையாக இருக்கலாம், ஏன் சென்னை நேற்று நீங்கள் திறந்தீங்களா நெல்லை தூத்துக்குடி நாடார் பரிபாலன சங்கம், நெல்லை நாடார் சங்கம் தான் ஸ்கூல் பேரே இருக்குது. தட்சிண பாரத நாடார் சங்கத்து கல்லூரியிலேயே நாடார் தான் இருக்குது. எல்லா இதுலேயுமே எங்களுடைய அடையாளத்தை நாங்கள் வைத்திருக்கோம். எங்கள் அடையாளத்தை தடுத்து உள்ளதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? நீ எதற்கு எங்கள் சமுதாயத்தை பற்றி பேசுகிறாய்? இதான் எங்களுடைய கேள்வி.
இல்லை, இப்போ அவங்க சொல்கிறது பின்னோக்கி இழுக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறாங்க.
எது பின்னோக்கி இருக்குது?
சமுதாயத்தை இன்னும் 50-60 வருஷம் பின்னோடி இழுக்கிற மாதிரி இருக்குங்கிறாங்க.
ஏ ரொம்ப சிம்பிள் சார்.
அன்னைக்கு வச்சிருக்கலாம், இன்னைக்கு ஏன் வைக்கிறீங்கன்னு கேட்குறாரு.
அன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இல்லை, என்னைக்குனாலும் வைக்க தான் செய்வாங்க. அப்பாவை அப்பான்னு தான் கூப்பிட முடியும், அம்மாவை அம்மான்னு தான் கூப்பிட முடியும். அப்பா வந்து 50 வருஷம் கழிச்சு மாமான்னு கூப்பிட போகிறாங்களா? அப்பா அப்பா தான், அம்மா அம்மா தான். அதே மாதிரி நாடார் நாடார் தான். நாடாரை வந்து பேரை வந்து நீக்கணும், பேரை எடுக்கணும்னு சொல்கிறது பிற்போக்குத்தனமானது.
நீங்கள் வந்து முற்போக்குன்னு சொல்றீங்களா, அது பிற்போக்குத்தனமானது. நாடார்ன்றது இல்லை, எந்த சாதி பெயரையுமே அவங்களுடைய அடையாளத்தை யார் அழிக்க நினைத்தாலும் அவர்கள் அழிந்து போவார்கள், அரசியலிருந்து அவர்கள் ஓரங்கட்டப்படுவார்கள்ங்கிறது மாற்றுக்கிறது கிடையாது. நீங்கள் சாதி இல்லைன்னு உண்மையாலுமே நினைக்கக்கூடிய ஆட்கள் சாதி சங்க கூட்டத்திற்கோ சாதி சங்கத்துடைய நிகழ்ச்சிகளுக்கோ வரக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. உங்களை யார் கூப்பிட்டாலும் நீங்கள் வரக்கூடாது. அதாவது கலைஞர் karunanithi அவர்கள் 1996 பிஜேபி கோல்டன் பீச்சில் நடைபெற்ற மாநாட்டில் வந்து பேசினார். சங்கரலிங்க தமிழ்நாடு என்று பெயரிப்பதற்காக உயிர்நீத்த சங்கரலிங்கனார் ஒரு நாடார், தமிழ் மொழிக்காக உயிர் நீத்த தாளமுத்து ஒரு நாடார், தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காக வாழ்ந்த ஆதித்தனார் ஒரு நாடார், இந்த நாட்டில் வந்து இவ்வளோ பெரிய வளர்ச்சி பொற்கால ஆட்சி கொடுத்த காமராஜர் ஒரு நாடார்னு பேசினார். யார் பேசினா?
அவங்க அது
உங்களோட அப்பா தமிழ்நாட்டில் 5 முறை ஆட்சியில் இருந்த முதல்வர் கலைஞர் karunanithi அவர்கள். அவங்களோட நீங்கள் ஒன்றும் பெரிய அறிவாளி கிடையாது. அவருடைய கருத்தை பின்பற்றி எந்த சாதி சங்கத்துக்கு கூட்டு போனாலும் அவங்களுடைய பெருமைகளை, அவர்களுடைய உழைப்பை, சேவையை நீங்கள் பாராட்டி பேச வேண்டுமே தவிர, நீங்கள் வந்து உங்களுடைய தேவைக்காக நீங்கள் அரசியலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள் என்பதற்காக இப்போ இந்த மாதிரி பேசி விளம்பரப்படுத்திக் கொள்ள வேண்டாம். நீங்கள் இந்த விஷயத்தில் அண்ணாமலை அவர்களிடமும் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடமும் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடமும் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நான் இந்த மூலம் கேட்டுக்கொள்கிறேன்.
நிச்சயமாக நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.